விஜய் தொலைக்காட்சியில் மிகவும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு தொடர் சிறகடிக்க ஆசை. முத்து மீனா இருவரை சுற்றியே நடக்கும் இந்த கதைக்களத்தில் அடுத்தடுத்து நிறைய அதிரடி திருப்பங்கள், விறுவிறுப்பு குறையாத கதைக்களம் என ஓடுகிறது. இப்போது கதையில் ரோஹிணி பியூட்டி பார்லர் பெயரை மாற்றியது தெரிந்ததும் விஜயா கோபப்பட்டு அவரை மோசமாக திட்டினார். இன்னொரு பக்கம் மாலை கட்டியதில் வந்த பணத்தை வைத்து மீனா முத்துவிற்காக கார் பரிசாக கொடுத்துள்ளார். இதனால் அவர்கள் இருவரும் ஹாப்பி. வழக்கம் போல் மனோஜ் மற்றும் விஜயா அதில் குத்தம் கண்டுபிடித்தார்கள். இன்றைய கதைக்களத்தில் ஸ்ருதி அம்மா வீட்டிற்கு வர அதனால் ரோஹிணிக்கு இன்னும் பெரிய தலைவலியாக அமைந்துவிட்டது. இந்த தொடரில் முத்து கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் மக்களின் பேராதரவை பெற்றிருப்பவர் நடிகர் வெற்றி வசந்த். அவருக்கு இன்று பிறந்த நாள். காலை முதல் பிரபலங்கள், ரசிகர்கள் என வாழ்த்து கூறி வருகிறார்கள். அதேபோல் விஜய் தொலைக்காட்சியும் ஸ்பெஷல் வீடியோ ஒன்றை வெளியிட அதற்கு வெற்றி வசந்தும் நன்றி கூறியிருக்கிறார். புதிய பாடல் வீடியோ ஒன்றும் பிறந்தநாள் ஸ்பெஷலாக வெளியாகி உள்ளது.